புறக்கணிப்பால் பல கோடி நட்டம், McDonald's மலேசியா அறிவிப்பு. காசா போரையொட்டி இஸ்ரேல் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க கோரி நடைபெற்ற பிரச்சாரத்தால் பல கோடி நட்டம் ஏற்பட்டுள்ளதாக McDonald's மலேசியா நிறுவனம் அறிவித்துள்ளது. மலேசியாவில் McDonald பிராண்டை பிரான்சைசி எடுத்துள்ள GAR நிறுவனம் இது குறித்து அந்நாட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், எங்கள் விற்பனை, லாபம், ராயல்டி அல்லது பிரான்சைசி ஆகிய எந்த ஒரு சேவைக்கும் நாங்கள் வழங்கும் லாபம் இஸ்ரேல் போருடன் எந்த வகையிலும் தொடர்பில்லாதவை. இதில் நாங்கள் வெளிப்படையாக இருக்கின்றோம். McDonald மலேசியா நிறுவனம் இதனை உறுதி செய்கிறது. மத்திய கிழக்கில் நடைபெற்று வரும் போரில் காசா மக்களுக்கு நாங்கள் சுமார் 1.8 கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கியுள்ளோம். இஸ்ரேலுக்கு எந்த உதவியும் நாங்கள் செய்யவில்லை. காசா மக்களுக்காக பிரார்த்தனை செய்து வருகின்றோம். ஆனால் எங்கள் பிராண்டை புறக்கணிக்க கோரி நடைபெற்ற பிரச்சாரத்தின் விளைவாக எங்களுக்கு சுமார் 1.3 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இது எங்கள் உரிமையை பாதிக்கும் செயல் என்பதால் புறக்கணிப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடும் அமைப்பு மீது வழக்கு தொடுத்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளது. புறக்கணிப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் BDS மலேசியா அமைப்பு இது குறித்து கூறும் போது, தாங்கள் அவதூறு பிரச்சாரம் எதையும் செய்யவில்லை என்றும் நீதிமன்றத்தில் இந்த விவகாரத்தை எதிர்கொள்வோம் என்றும் கூறியுள்ளது. இஸ்ரேல் காசா போர் தொடங்கியது முதல் McDonald உணவு தயாரிப்புகளை புறக்கணிக்க கோரி பிரச்சாரங்கள் தீவிரமடைந்து வருகின்றன. இதற்கு முக்கிய காரணம், போர் தொடங்கிய ஆரம்ப நாட்களில் இஸ்ரேலில் செயல்படும் McDonald நிறுவனம் அந்நாட்டு இராணுவத்திற்கு இலவசமாக ஆயிரக்கணக்கான உணவுகளை வழங்குவதாக அறிவித்தது. இதனையடுத்து அந்த நிறுவனத்திற்கு எதிரான பிரச்சாரங்கள் அரபு நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அரபு நாடுகளில் செயல்படும் McDonald நிறுவனங்கள் தங்களுக்கும் இஸ்ரேலில் செயல்படும் நிறுவனத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவித்தன. அமெரிக்காவிலிருந்து செயல்படும் மெக்டொனால்டின் தலைமையை பொறுத்தவரை இஸ்ரேல் மற்றும் யூதர்களுக்கு ஆதரவானதாக கருதப்படுகிறது. நேரடியாக இஸ்ரேலை ஆதரிக்காவிட்டாலும் யூதர்கள் பலர் இந்த நிறுவனத்தில் பங்குதாரர்களாக உள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த நிறுவனம் பெரும்பாலும் ஒவ்வொரு நாட்டிலும் வேறு வேறு பிரான்சைசி மூலம் தங்களது தயாரிப்புகளை விற்பனை செய்கிறது. பிரான்சைசி எடுப்பவர்கள் அந்த நாட்டிற்கு ஏற்ப தங்களது அரசியல் கொள்கைகளை பின்பற்றுகின்றனர். லாபம் அமெரிக்க உரிமையாளர்களுக்கும் பிரான்சைசி உரிமையாளர்களுக்கும் பங்கிட்டுக் கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது.